அன்னை தமிழை வணங்குகின்றேன், வான்புகழ் வள்ளுவரை வணங்குகின்றேன், என் அன்னை தந்தையை வணங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். ஒரு காட்டில் ரெண்டு நண்பர்கள் நடந்து போயிட்டுருக்கும்போது திடீர்னு ஒரு கரடி முன்னாடி வந்து நின்றுச்சு. ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒருத்தன் வந்து மரத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டான். இன்னொருத்தன் என்ன குகைன்னு பார்க்காம அந்த குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டான். அந்த கரடியும் அங்கேயே நின்றுட்டு இருந்துச்சு. குகைக்குள்ளே ஒளிஞ்சிருந்தவன் வெளியில் ஒரு 2 நிமிஷம் கழித்து வந்து வெளில கரடி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு திரும்பி உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டான். திரும்பி ஒரு 2 நிமிஷம் கழித்து வெளில வந்து கரடி இருக்கான்னு பார்த்துட்டு திரும்பி போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டான். இப்படி கொஞ்ச நேரமாக நடந்துக்கிட்டே இருக்குது. உள்ளே போகிறான், வெளில போகிறான், உள்ளே போகிறான், வெளில போகிறான், அப்படி மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மரத்தில் உட்காந்தவன் பார்த்துக்கிட்டு இருந்தான். பார்த்துட்டு சொன்னான், டேய் முட்டாள், ஏன்டா சும்மா சும்மா வெளில வந்து எட்டி பார்த்துக்கிட்டே இருக்க, உள்ளக்கே இருக்க வேண்டியதானேடா அப்படின்னு சொன்னானா அந்த முதல் நண்பன். அதுக்கு அந்த குகைக்குள்ளே இருந்தவன் சொன்னானா, டேய் நீ வேற விவரம் தெரியாமல் பேசாதடா, உள்ளக்க வேற ஒரு கரடி தூங்கிக்கிட்டு இருக்கு, அதனால தான் வெளில இருக்க கரடி போயிடுச்சா இல்லையான்னு வந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னானா. அதுக்கு அவன் சொன்னானா, அதுக்கு நீ ஒரு மூலையில் போய் ஒளிஞ்சிக்க வேண்டியதானடா, எதுக்குடா வந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னானா. அந்த கரடி வந்து வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, அதனால தான் வந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னானா. சரி சரி வந்து வந்து பார்த்துக்கிட்டு இரு, கொஞ்ச நேரத்தில் அதுவே உள்ளே வந்துடும் அப்படின்னு சொன்னானா. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இப்படி தான் இன்றைக்கும் சில பேர் அல்லாடிக்கிட்டு இருக்கோம். உள்ளேயும் கெட்ட எண்ணம், வெளியேயும் கெட்ட எண்ணம், செயல்லையும் கெட்ட எண்ணம். வெளிச்சத்தை நாம் உள்ளே அனுப்புவோம், இருட்டை அடியோடு அழித்து விடுவோம். இதற்கு பொருள் என்னவென்றால், நாம் நல்ல எண்ணங்களை மனதில் நிறைக்க நிறைக்க கெட்ட எண்ணங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். இதுதான் இந்த கதை கூறுகின்றது. நன்றி, வணக்கம்.